Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் கேள் தங்கமே. இதை கேட்கும் போதே நீ ஆச்சரியப்படுவாய். என் சாயப்பா அப்படியே என் மனதில் உள்ளதை புட்டு புட்டு வைக்கிறாரே, என் மனதை அறிந்தவர் சாயப்பா ஒருவர்தான் என்று மகிழப் போகிறாய். உனக்கு என் மேல் நம்பிக்கை அதீதமாக இருக்கப் போகிறது. என் சாயப்பா எனக்கு எல்லாம் செய்வார் என்ற முழு மனதான நம்பிக்கை இப்போது உனக்கு கிடைத்து விட்டது என்றுதான் சொல்லணும். கண்மணியே, வாழ்க்கையில் பிரச்சனை வந்துவிட்டது உனக்கு. பிரச்சனை என்றால் பிரச்சனை, தீராத பிரச்சனை. இந்த வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது நீ மனம் தளரக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு தைரியத்தோடு இருக்கணும். உன்னிடம் இருந்து ஒன்று போய்விட்டது என்றால் மனம் தளரக்கூடாது. உன்னிடத்தில் இருந்து இப்போது உன்னை விட்டு கைவிட்டு சென்று விட்டது. சாயப்பா சரியாக சொல்கிறீர்களே என்று உரக்க கூறுகிறாய், வாய்விட்டு கூறுகிறாய். உன் மனதிடம் சொல்லு, போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று உன் மனதிடம் சொல். மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் உணர்ந்துக்கோ. அறிவால் செயலாற்றிவிடு. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பு பாசம் காட்டுவதை இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் அன்பை பகிர்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பேரின்ப மகிழ்ச்சி அடையுது. என் பிள்ளை அல்லவா நீ? யாராவது உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், மனம் நொறுங்கி போகிறாய், உடல் அளவில் புண்ணாகி போகிறாய், காயப்படுத்திட்டாங்கன்னு கலங்குகிறாய். நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏன்னா உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இது உனக்கான கஷ்ட காலம் என்று நினைக்கிறாய். ஆனால் இது உன் இஷ்ட காலம், நல்லா தெரிஞ்சிக்கோ. நீ நினைத்ததுக்கு மாறாக நிச்சயமாக இந்த மாதம் முடிவதற்குள் சகலமும் பெறப்போகிறாய்.
இன்னும் ஒரு ஆறு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. மிக மிக பெரிய வெற்றியை எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மையான உண்மை. இது என் சத்திய வாக்கு தங்கமே, நீ அதிர்ஷ்டசாலி. என் அன்பான வாக்கு இது. வரும் மாதத்திற்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். இப்போது உன்னை விட, உன் சக்தியை விட உன் கஷ்டம் விரிவு என்று நினைக்கிறாயா? இல்லை தங்கமே, இல்லவே இல்லை. உன் சக்தியை மீறும் அளவுக்கு இந்த சாயி ஒருபோதும் கஷ்டங்களை தருவதில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கோ. உனக்கு வரும் பிரச்சனைகளை சுக்கு நூறாக உடைத்து எறிந்துவிடு. பயமும் பதட்டமும் தான் உன்னை உடைத்தெறிய சிக்கலில் மாட்ட வைக்கிறது, தெரிஞ்சுக்கோ. ஆனால் நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே எந்த தவறும் செய்திருந்தாலும் இந்த சாயி உன்னை சுத்தப்படுத்தி விடுவேன். ஏன்னா நீ ஒரு வைரம் தங்கமே, என்ன விழுந்தாலும் அதே போல் ஜொலிப்பாய். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருகிறேன். உன்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன் வாழ்க்கையில் வடிவமைத்த காலம். அது இப்போது உனக்கு புரியாவிட்டாலும் உனக்கு நல்ல நேரத்தில் அதை யோசித்து நிச்சயமாக உணர்வாய், முழுவதுமாக உணர்வாய். நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. என்னை விட்டு தள்ளி நிற்க நினைக்காதே. அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அமைதியாக மட்டும் இரு. அனைத்தையும் இந்த சாயி நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான மகிழ்ச்சியும் இன்பமும் உன்னை வந்தடையப் போகிறது. நீ எப்போது என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாயி என்ற வார்த்தையை கண்டாயோ, அர்த்தத்தை புரிந்தாயோ, அன்றைக்கே நீ என்னுடைய உயிரான பொறுப்பு. அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் ஆசைகளை அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி விடுவேன். நீ கேட்டது, நினைத்தது, விரும்பியது அனைத்துமே நடத்தி தருவேன். எனது அட்சய பாத்திரம் நீ கேட்டது எல்லாமே தரவல்லது. அதற்கு கைமாறாக உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான், உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய நம்பிக்கை. இது உன்னிடத்தில் இருந்தால் எதையும் வென்று விடுவாய், ஜெயித்து விடுவாய். உன் மனதில் சந்தோஷம் இல்லை. இப்போது போராட்டத்தில் இருக்கிறாய், மன போராட்டத்தில் இருக்கிறாய், மன உளைச்சலில் இருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை குத்திக் கொண்டே இருக்கிறார்கள். வார்த்தையாலும் சரி, ஒரு சில நிகழ்வுகளாலும் சரி. கவலைப்படக்கூடாது.
என்ன சாயப்பா, சாதாரணமாக சொல்லிவிட்டீர்களே, காயப்பட்டதை நானல்லவா அடைந்துள்ளேன், அழகாக எளிதாக சொல்லிவிட்டீர்களே, கவலைப்படக்கூடாது என்று எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் என்றுதானே கேட்கிறாய்? தங்கமே, போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு சந்தோஷத்தை உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடியவில்லை, வாய்ப்பு இல்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை இத்தோடு விட்டுவிடு, இன்றோடு விட்டுவிடு, இந்த நொடியோடு விட்டுவிடு. செல்வமே, நீ என்மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு நிச்சயமாக நான் காமிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம். நீ நாங்கள் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? உன் கே வேண்டுதல்களை இந்த சாயி கேட்கவில்லை என்று நினைத்தாயா? செவி சாய்க்கவில்லை என்று நினைத்தாயா? வருத்தப்படக்கூடாது. உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன், பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் உன் மனம் என் மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே செல்லமே. உறுதியாகச் சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் மனம் இப்பொழுது துயரத்தில் இருக்கிறது, ஆனால் அது மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் நான் வெற்றி ஒளியை ஏற்படுத்தி விட்டேன். வெற்றி ஒளியை காண்பிக்கப் போகிறேன். அதற்கான தீபத்தை ஏற்றிவிட்டேன். அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நம்பு, நிச்சயம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.